टू टाइम्स आय वी सर सर टू थ्री टाइम्स आय आय वेल मीट यू फाईव्ह सिक्स टाइम्स आय गिव्ह दु यू नो रेस्पॉन्स इस यु नो ओनली उिटडू रोड இங்க ஒன் சைடு அண்ணா நகர் ஒன் அண்ணா நகர் டூ அண்ணா நகர் த்ரீ த்ரீ நகர்ஸ் தில்லைநகர் ஒவைநகர் இன்னும் என்னென்ன மோட்டூர் ஒரு வெரி பிக் ஒன் ஒன் ஏரியா என்னப்பா உங்களுக்கு பிரகாஷ் இல்லை பிரகாஷ் உங்களுக்கு என்னது கிணறு இஸ் கிணறு இஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சார் ஒன் காலேஜ் ஒன் ப்ரைவேட் காலேஜ் லேடி காலேஜ் எவ்ளோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்றேன் சார் ஸ்டடிங் ಇಮೀಡಿಯಟ್ಲಿ ನೆಕ್ಸ್ಟ್ ಡೇ ಸರ್ ಐ ಅಪ್ರಿಷಿಯೇಟ್ ಯು ನಾವು ಅಪ್ರಿಷಿಯೇಟ್ ಅವರ್ ಪಿಡಿ ಬಟ್ ನೋ ವರ್ ಆಪರೇಷನ್ ಸಕ್ಸಸ್ ಪೇಷನ್ ಇಸ್ ಔಟ್ ದಿಸ್ ಇಸ್ಟ್ But that uh, I want to address that actually I am not vested with the discretion powers. Mm. I want to get it done through some competent authority. Okay. You know, because the all government offices are not uh, empowered with the discretion powers. Okay, we have some limitations. Say, like that I am already under process and I am mm. pursuing with my competent authority at the higher level. Okay. That is under process Say. even the sir, independent sir. engineer has been... Uh, நிதி கட்கரி ஜிஸ் வெரி நைஸ் குட் பர்சனாலிட்டி அவருடைய பார்வைக்கு நீங்க நீங்க தான் எடுத்துட்டு எடுத்துட்டு போய்ட்டு பல முறை எடுத்துட்டு போயிட்டேன் சார் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சார் சார் நான் ஒரு எம்எல்ஏவா நான் ஒரு எம்எல்ஏவா என்ன பண்ண முடியுங்க உங்களை பார்க்க முடியும் உங்களுக்கு மேலத அதிகாரி பார்க்க முடியும் இங்கே லோக்கல் மினிஸ்டர் பார்க்க முடியும் அவரை மினிஸ்டர் பார்த்தா வாங்கிட்டு வந்தேன் இப்ப நான் பத்து முறை அப்பாயின்மெண்ட் கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒன்றரை மாசம் எனக்கு எலெக்சிஎம் இருக்குன்னு சொன்னாங்க இப்ப ஏதோ இந்த மாசம் ஜனவரியில கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு சார் சார் நான் என்ன கேக்குறேன் அது வரைக்கும் அந்த ஒர்க்கை ஸ்டாப் பண்ணுங்க அந்த பாலத்து ஒரு பக்கம் வேலை நடக்கட்டும் இன்னொரு பக்கம் அந்த இந்த வெஸ்டர்ன் சைடு பாலத்து ப்ரொடெஸ்ட் உடன் ஐ வில் பிரிங் டு மை பாஸ் ஓகே அது சரி சார் சரி சார் ஐ வில் கெட் இட் ஐ வில் ட்ரை மை லெவல் பெஸ்ட் ஐ அம் ட்ரைங் சார் சார் ட்ரைங் நோ சார் நாங்கள் எதிர்பார்க்கிறது எங்க பிடி வந்து அந்த ரோட போட்டு கொடுப்பாரேன்னு सपोज இஃப் பிடி இஸ் எம்போர்ட் டு டேக் அப் திஸ் வர்க் வித் இன் நோ டைம் ஐ வுட் ஹேவ் டன் திஸ்

நீங்க <laughs> <laughs> <sahirkeeping>

செஞ்சு <laughs> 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 <laughs>

இப்ப சில பேர் என்ன சொல்றாங்க நம்ம ஆளுங்க சில பேர் பொய்யாவே சொல்லுவாங்க நடக்காது நடக்காதுன்னு சொல்லி எனக்கு ஆமா உறுதியா அருள் நம்புங்க இப்ப அவங்க போல் காவல்துறையும் சொல்றாங்க அதிகாரியும் சொல்றதுனால நம்ம களைஞ்சு போலாமா இல்ல உங்க அருள் போய் பூட்டிதான் போட்டுறேன் போய் அவங்க சொல்றதுனால நீங்க சொன்னத நான் போறேன்